ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 57ஓட ப்ரோமோ 3 நாங்கள் பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3ல பார்த்தீங்கன்னா இங்கே பாரு வந்துட்டு நம்ம ஆதிரை கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் ஆக்சுவலி யோசிச்சது அமிதா அரோராவான்னு சொல்லி தான். அப்புறம் வந்துட்டு நான் முடிவு பண்ணிட்டேன், அவங்களே வந்துட்டு அந்த Triangle மேட்டர் எடுத்திருந்தாங்க, நான் அதை முடிக்கணும்னு தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்களா ஏன் இதெல்லாம் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, விட்டுடுங்க, எதுக்கு தேவையில்லாத இது பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த Triangle இதுவும் வந்துட்டு முடி ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஆதிரை வந்து சொல்கிறாங்க. இவங்களும் வந்துட்டு அதை முடிவு பண்ணிக்கிட்டு பாரு வந்து நேராக அரோரா கிட்டே போயிட்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வரைய முடியுமான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு கார்டனில் போய் உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே அரோரா கிட்டே சொல்கிறாங்க, இந்த Triangle கதையை நம்ம முதல்ல முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி முடிங்க முடிங்க, இன்னொரு Triangle கதை வரும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஆதிரை வந்துட்டு எஃப்ஜே கூட ஏதாவது பேசுவாங்களா, இல்லை இந்த வியானா எஃப்ஜே என்ன கோமாளித்தனம் பண்ண போகிறாங்க, என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.